காஞ்சிபுரத்துல வந்து ஒரு பெருமாள் கோயில், வெங்கடேச பெருமாள் கோயில். அந்த இடத்துல வந்து சோழர் கால கல்வெட்டை வந்து எடுத்திருக்காங்க. அந்த கல்வெட்டு வந்து எப்போனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்வெட்டு நமக்கு கிடைச்சது. அதுல என்ன போட்டிருக்குன்னா, அந்த இடத்துல வந்து மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்கு அப்ப வந்து ஆதுலர் சாலைன்னு பேரு. அந்த ஆதுலர் சாலை அந்த கோயில்ல நடந்துகிட்டு இருக்கிற அந்த டீடைல்ஸ் இருந்துச்சு. யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன சேலரி, ஒரு வருஷத்துக்கு உண்டான மெடிசனோட ஸ்டாக்கு எல்லாமே அதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த மாதிரியான மருத்துவ முறைகள்லாம் அவங்க கையாண்டிருப்பாங்க.
மருந்தெல்லாம் ரொம்ப வீரியம் மிக்கதா இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது சித்த மருத்துவத்தால.
ம். அந்த நவபாஷண சிலை, தசபாஷண சிலையெல்லாம் வந்து அமைக்கும் போதே இந்த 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 பொருட்கள்லாம் உள்ள இருந்தா இது மருத்துவ குணத்தோட இருக்கும் அப்படின்னு பட செஞ்சிருக்காங்க. அண்ட் காலப்போக்குல அது வந்து நிறைய மாறிடுச்சு. காலப்போக்குல வந்து சிலையை திருடிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுக்குள்ள நம்ம போவேணாம். ஆனா மூலிகை ரீதியா அந்த சிலைகளுக்கு அந்த மூலிகை தன்மை இருந்திருக்கு.
ஆமா, கண்டிப்பா இருந்துச்சு. அது எப்படி அவங்க வந்து கன்சியூம் பண்ணணும்னா, அந்த தண்ணி ஊத்துறாங்களா அபிஷேகம், அந்த நீரை வந்து குடிக்கணும்.
ஆமா, ஆமா.
குடிக்கும் போது அந்த ஒன்பது பாஷாணத்துல இருந்து வரக்கூடிய அந்த கண்டென்ட் வந்து அந்த தண்ணியில இருக்கும். அதை குடிக்கும் போது நோய் வந்து சரியாகும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு.
Super sir. And எப்பவுமே வந்துட்டு உங்ககிட்ட அந்த ஹெல்த் டிப்ஸ்ல இருந்து ஒரு சில விஷயம் பேக்க பேசும் போதே வந்து ஒரு மாதிரி நானே எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. லாஸ்ட் டைம் நீங்கள் சொன்னது கூட லைட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு நாம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ மருத்துவமனைகள்லாம் கோவிலாக பார்க்க போ பார்க்கப்பட்டுட்டு இருக்க இந்த தருணத்தில் அந்த காலத்தில் கோவில்களிலேயே மருத்துவமனைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ கோவில்களில் மருத்துவமனை, அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இருந்திருக்கான ஆதாரங்கள்லாம் இருந்தது. ஸோ அதை பற்றின ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பா. முன்னாடி கோயில்கள் வந்து எதுக்காக கட்டப்பட்டதுன்னா, சாமி கும்பிடுறதுக்காக மட்டும் கிடையாது.
ம்
அப்போ வந்து எஜுகேஷன் மெத்தட் வந்து எப்படி இருந்திருக்கும், அதாவது அப்போ ஸ்கூல் கிடையாது, காலேஜ் கிடையாது. அப்போ எஜுகேஷன் வந்து சொல்லித்தரப்பட்டது. எந்த இடத்துலலாம் இந்த மாதிரி மிக முக்கியமான கோயில்களில் வந்து இந்த கல்வி சாலைகளும் இருந்திருக்கு. அப்படி கல்வி சாலைகள் இருக்கும்போது இந்த மருத்துவமும் அங்கே வந்து சொல்லித்தரப்பட்டது. அதே போல் சிற்பங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பரம்பரை பரம்பரையாக அந்த கல்வி முறை வந்து அந்த விஷயங்கள் கன்வே பண்ணணுங்கிறதுக்காக தான் கல்வெட்டுகளாக அவங்க எழுதி வச்சாங்க, சிற்பங்களாக செதுக்கி வச்சாங்க.
ம் செதுக்கி வச்சாங்க.
ஆமாம்
ஸோ அதனால வந்து கோவில்களில் இந்த மருத்துவம் சார்ந்த விஷயமோ இல்லை மருத்துவமனையாவோ கோவில்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, கரெக்டா?
ஆமாம். சில இட சில இடங்கள்ல வந்து அதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு.
ம்
காஞ்சிபுரத்துல வந்து ஒரு பெருமாள் கோயில், வெங்கடேச பெருமாள் கோயில், அந்த இடத்துல வந்து சோழர் கால கல்வெட்டை வந்து எடுத்திருக்காங்க.
ஓகே.
அந்த கல்வெட்டு வந்து எப்போன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்வெட்டு நமக்கு கிடைச்சது.
ம்
அதுல என்ன போட்டிருக்குன்னா, அந்த இடத்துல வந்து மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்கு அப்போ வந்து ஆதுலர் சாலைன்னு பேரு,
மருத்துவமனைக்கு ஆதுலர் சாலைன்னு பேர். ஓகே.
ஆதுலர் சாலை பேர். அந்த ஆதுலர் சாலை அந்த கோயில்ல நடந்துகிட்டு இருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் இருந்துச்சு.
ம்.
யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன சேலரி, ஒரு வருஷத்துக்கு உண்டான மெடிசனோட ஸ்டாக்கு எல்லாமே அதில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஸோ இது வந்து அப்போ ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க அந்த கல்வெட்டு கிடைச்ச பிறகு.
ஓகே, ஓகே. ம், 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 ம்.
இன்னொரு இடத்துல வந்து திருச்சி ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்துலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆதுலர் சாலை இருந்ததா ஒரு செய்திகள் இருக்கு. அது வந்து கருட வாகன பட்டர் அப்படி ஒருத்தர் வந்து அதுக்கு இன்சார்ஜாக இருந்ததாகவும், அவருக்கு வந்து அது என்ன சேலரி கொடுத்தாங்கன்னா ஒரு நிலம் நிலம் நிலத்தை வந்து அவங்களுக்கு சேலரியாக கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம். இன்சார்ஜா இருந்திருக்காரு. ம். ஓகே.
காசா பணமாக கொடுக்கல. இந்த மாதிரி இத்தனை ஏக்கர் நிலத்தை நீங்கள் வச்சிங்க, அந்த கணக்கை வந்து அதில் கொடுத்துருக்காங்க.
ம். Okay, okay.
அதே போல் அந்த கொடுத்தாங்கல்ல அந்த பணம் பணம் வந்து எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது, கோயிலில் கலெக்ட் ஆகணும் அந்த காசு, அந்த காசை வந்து அந்த நிலத்தை கொடுத்ததா பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம், அங்கே வந்து தன்வந்திரியோட சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
சரி சார்.
அப்போ வந்து கஷாயம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போதானே நமக்கு தெரியும் நிலவேம்பு கஷாயம் நிறைய இடத்துல கொடுக்குறாங்க.
ஆமா. இப்பெல்லாம் வந்துட்டு இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் ஏகப்பட்ட கஷாயம் புதுசு புதுசா இருக்கு.
ஆமா,
ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்ல நமக்கு அதான் படிச்சு ப்ராப்பரா அந்த சித்தாலாம் கத்துக்கிட்டு வந்த சித்த வைத்தியரை விட வாட்ஸ்அப்ல வந்த சித்த வைத்தியர் தான் ஜாஸ்தி.
ஆ கரெக்ட்.
ஸோ அப்பயே வந்து அந்த அந்த பிரதிஷ்டை கஷாயம் கொடுக்கறது எல்லாமே அப்ப இருந்தே இருக்கு இல்லையா?
கஷாயம் கொடுக்கறது அப்பவே இருந்திருக்கு.
ம்.
ஆமா, இது எல்லாமே வந்து கல்வெட்டுலேயே வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஓகே.
அதே மாதிரி திருச்சி கோவிந்தபுத்தூர்னு ஒரு ஊர், அதுலேயும் ஒரு கல்வெட்டு வந்து எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த கல்வெட்டுலையும் அங்கே வந்து மருத்துவமனைகள் இருந்ததாகவும், இது அவங்களுக்கு வந்து கோயில்ல இருந்து வரக்கூடிய காசை வந்து சேலரியாக கொடுத்தது, யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பணியாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த லிஸ்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு.
ஓகே, ஓகே. இருந்ததாகவும். ஓகே.
ஸோ நமக்கு வந்து நிறைய எவிடன்ஸ் கிடைச்சது, இவ்வளோ தான் கிடைச்சது. ஆனால் எவிடன்ஸ் கிடைக்காம எவ்வளோ கோயில்கள் வந்து மருத்துவமனையாக இயங்கிட்டு இருக்கும்
ஆமா. இது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
தெரிஞ்ச ஒரு விஷயம்.
தெரியாம எத்தனையோ இருந்திருக்கும். அதான் இப்ப நீங்க வந்து சொன்னீங்க இல்லையா, ம- கோவில்ல இருந்த மருத்துவமனைகளுக்கு ஆடுலர் சாலை அப்படின்னு ஆதுலர் சாலைன்னு பேர் இருக்கு.
ஆமாம்
அப்ப அது ஆலயங்கள்ல இயங்கிட்டு இருந்ததுக்கான ஆதாரங்களும் இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், இருந்திருக்கு.
ஓகே.
கல்வெட்டுகள் வந்து அது பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஓகே. கல்வெட்டுகளை இப்போ வரைக்குமே நம்ம போனா பார்க்க முடியுமா சார்?
ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே.
ம்
எந்த மாதிரியான எந்த மாதிரியான கல்வெட்டுகளோ இல்ல எந்த மாதிரியான மருத்துவ முறைகள்லாம் அவங்க கையாண்டிருப்பாங்க ஏதாவது தெரியுமா?
ஆ கண்டிப்பாக. மிக முக்கியமாக சித்த மருத்துவ முறை தான் அதில் வந்து கையாண்டிருக்காங்க.
ம்.
அதில் வந்து மூலிகை கஷாயம் கொடுத்துருக்காங்க, பற்பங்கள், செந்தூரங்கள், எண்ணெய் தைலம் வந்து காய்ச்சறது, லேகியம் கொண்டு வர்றது, அதே போல் பாடானங்கள், அதாவது சில மருந்தெல்லாம் ரொம்ப வீரியம் மிக்கதாக இருக்கும், அதெல்லாம் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க.
ம். ம். ஆ.
இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது சித்த மருத்துவத்தால்.
ம்.
அப்போவே அவங்க நிறைய மருந்துகளை வந்து செஞ்சுருக்காங்க.
ஓகே.
அதுக்கான ஆதாரங்கள்லாம் கிடை கிடைச்சிருக்கு.
ஓகே. சித்தாலேயே வந்து இன்னும் அட்வான்ஸ்டா அப்பயே இருந்திருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Super sir. And yeah வழிபாட்டு மூலமா அ நாம மருத்துவத்தை எப்படி அணுகும் அணுகுமுறை எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா அ கோவில் இல்ல அந்த சிற்பம் வழிபாடுலாம் அந்த பக்தி அதை தாண்டி அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு, அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வழிபாட்டு முறையில இந்த மருத்துவத்தை நம்ம எப்படி அடைய முடியுது?
இப்போ வந்து சிலை பிரதிஷ்டை பண்றாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
சிலை வந்து சாதாரணமா வந்து கோயிலை பிரதிஷ்டை பண்ணிட மாட்டாங்க. அது என்ன, சிலை பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி நவரத்னங்களை அதுல போடுவாங்க, நூற்றுக்கணக்கான மூலிகைகள் அதுல போடுவாங்க, அப்புறம் மந்திர தகடுகள் போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் போட்ட பிறகுதான் அந்த சிலையை வந்து அதுல பிரதிஷ்டை பண்ணுவாங்க. பிரதிஷ்டை பண்ணும்போது அதுக்கு நிறைய ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க, நிறைய மந்திர உச்சாடனங்கள்லாம் வைப்பாங்க.
ம்.
பொதுவா வந்து சிலை செய்வதற்கான கல் வந்து எல்லா கல்லையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஒண்ணு ரொம்ப கரு கருப்பு கல்லா இருக்கும், இல்லாட்டி வெள்ளை கல்லா இருக்கும்.
ம். வெள்ளை கல்லா இருக்கும். ம்.
ஏன்னா பொதுவாகவே அந்த கல்லுல மின்காந்த சக்தி அதிகமா இருக்கும்.
அதிகம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கல்லை செலக்ட் பண்ணி இத்தனை ப்ராசஸ் பண்ணி தான் சிலை பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படி பண்ணும்போது அந்த மேல இருக்க அந்த கலசம் இருக்குல்ல, அந்த கலசம் வந்து செம்பு இல்லையா, அது என்ன பண்ணும், அந்த காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணுது.
ஆமா. ம். ரிசீவ் பண்ணுவோம்.
ரிசீவ் பண்ண பிறகு அந்த எனர்ஜி வந்து நம்ம அந்த கல்லுல தான் படும். அந்த கல்லுல பட்டு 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 அது வந்து பவர்ஃபுல்லாக மாறும். அப்போ யார் அந்த இடத்துல போய் நின்னாலும் அவங்களோட மைண்ட் வந்து ஒரு அமைதி நிலைக்கு வருது.
ஓகே.
ஸோ இதுதான் அதுக்கு உண்டான சயின்ஸ்.
அண்ட் இந்த சிலை பிரதிஷ்டை இருக்கு இல்லையா? ஸோ இந்த விக்கிரக விக்கிரக பிரதிஷ்டை மூலமா என்ன மாதிரியான பயன்கள்லாம் அடைய முடியும் சார்?
ஆமா, இந்த சிலை பிரதிஷ்டை பண்றவங்களும் அப்ப நிறைய மூலிகைகள்லாம் போட்டு பண்றாங்க.
ம். ஆ.
அப்போ என்ன பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, தீப ஆராதனை காட்டுவாங்க. இந்த மாதிரியான முறை முறைகள் இருக்குல்ல. இது வந்து பக்தி ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சயின்ஸ் இருக்கு. என்னன்னா இப்ப அபிஷேகம் பண்ற அபிஷேகம் எதுல பண்ணுவாங்க, சந்தனம், பால், தயிர், தேனு, இந்த மாதிரி நிறைய விபூதி எல்லாத்துலேயும் எல்லா முக்கியமான பொருட்களை வச்சு பண்ணுவாங்க.
பால், தயிர். ஆ. பொருட்கள் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க.
அப்படி பண்ணும்போது சிலையில படும்போது அது அந்த மூலிகையோட தன்மையோட தான் கலந்து வரும். அப்படி கலந்து வரும்போது அதை வந்து ஒருத்தர் வந்து பிரசாதமா சாப்பிடும்போது அது அங்கு மருந்தா பயன்படுது.
ம்.
இப்போ பஞ்சாமிர்தம் இருக்கு. இந்த பஞ்சாமிர்தம் வந்து கேன்சர் தடுக்கிற மிக முக்கியமான ஒரு மருந்தாவே செயல்படுது.
ஆமா.
இது ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க.
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ஓகே.
ஸோ அஞ்சு பொருள் செஞ்சு தான் அந்த பஞ்சாமிர்தத்தை செய்கிறாங்க.
ஆமா.
அந்த பொருள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுவே சிலையே பார்த்தீங்கன்னா பழனியில வந்து நவபாசனத்தால செய்யப்பட்ட சிலை இருந்தது.
ஆமா. நவபாஷாண சிலை, அதுக்கப்புறம் தசபாஷாண சிலை அது.
சிலை.
ஆனா எனக்கு இதுல என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, நவபாஷாணம் அப்படி பாஷாணம்ங்கிறது வந்து அ விஷம் இல்ல விஷத்தன்மை வாய்ந்த ஒரு பிளான்ட்டோ இல்ல ஒரு லிக்விட் அந்த பொருள் அப்படி சொல்லலாம்.
ஆமா, ஆமா. ம். ஆ. பொருள். ம்.
அது ஒன்பது type like nine type of விஷத்தை மிக்ஸ் பண்ணி ஒரு சிலையை செஞ்சு அந்த சிலை மருத்துவத்துக்கு யூஸ் ஆகுதுங்கும் போது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
ஆனா நீங்க இதை சொல்லும் போது எனக்கு அது ஒரு மறு அது கேள்வியாவே கேட்கலாம் போல ஆசையா இருக்கு சார். அந்த நவபாஷாண சிலை, தசபாஷாண சிலையெல்லாம் வந்து அமைக்கும் போதே இந்த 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 பொருட்கள்லாம் உள்ள இருந்தா இது மருத்துவ குணத்தோட இருக்கும் அப்படின்னு பட செஞ்சிருக்காங்க. அண்ட் அப் காலப்போக்கில் அது வந்து நிறைய மாறிடுச்சு. காலப்போக்கில் வந்து சிலையை திருடிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுலக்குள்ள நம்ம போவேணாம். ஆனா மூலிகை ரீதியா அந்த சிலைகளுக்கு அந்த மூலிகை தன்மை இருந்திருக்கு.
ஆமா, கண்டிப்பா இருந்துச்சு.
ஆ.
அது எப்படி அவங்க வந்து கன்சியூம் பண்ணுனா, அந்த அ தண்ணி ஊத்துறாங்களா அபிஷேகம், அந்த நீரை வந்து குடிக்கணும்.
ஆமா, ஆமா. ம்.
குடிக்கும்போது அந்த ஒ- ஒன்பது பாஷாணத்துல இருந்து வரக்கூடிய அந்த கண்டென்ட் வந்து அந்த தண்ணியில இருக்கும்.
ம்.
அது குடிக்கும்போது நோய் வந்து சரியாகும்.
Okay, okay.
ஆமா. இன்னொன்னு வந்து இது எல்லாமே வந்து அந்த ஃபார்முலா எல்லாமே தவத்தின் மூலமா அவங்களுக்கு கிடைச்சது.
ம்.
தவம் வந்து செஞ்சு செஞ்சு என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், பிரபஞ்சமே எல்லாமே சொல்லும். அந்த ஒரு ரிசீவ் பண்ற கெப்பாசிட்டி, அந்த டெக்னாலஜியை வளர்த்துக்கிட்டாங்க.
ஓகே, ஓகே.
அந்த தவம் பண்ற முறைகள் நிறையவே இருக்கு, இப்பவும் இருக்கு. அதே போல அவங்க வந்து பயிற்சி பண்ணி அதன் மூலமா அந்த விஷயத்தை கிராஸ் பண்ணாங்க.
Okay, okay sir.
அப்போ வந்து இந்த மாதிரி சிலைகள் செஞ்சாங்க.
ம்.
அர்த்தநாரீஸ்வரர் கோயில், திருச்செங்கோடுல அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அதுலயும் பார்த்தீங்கன்னா நவபாசான சிலை தான்.
ஆ. ஓகே.
ஆமா. பூம்பாறையில ஒரு கோயில் உண்டு. அந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தசபாசான அஹ், சிலைகள் உண்டு.
ம். சிலைகளும் இருக்கு.
ஆமா ஆமா, இன்னும் இருக்கு. பூம்பாறைக்கு போனா நீங்க பார்க்கலாம்.
திருச்செங்கோடு மலையில இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் வந்து நவபாஷண சிலைன்னு நீங்க இப்ப சொல்லி தான் எனக்கு தெரியும். நான் அந்த ஊர்ல தான் அடிக்கடி சுத்திட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஆனா எனக்கு அது தெரியல. அண்ட் இந்த அபிஷேகத்தோட மூ அபிஷேகம் பண்றோம் இல்லையா? ஸோ அது மூலமா நமக்கு மருத்துவ குணங்கள் நம்மளால எடுத்துக்க முடியுமா? என்ன மாதிரியான பயன்கள்லாம் இருக்கு சார்? அபிஷேகத்து மூலியமா என்ன மாதிரி பயன் நாம் அடையலாம்?
இப்போ வந்து நம்ம வந்து அஹ், விபூதி பூசுறோம்.
ம்.
விபூதிங்க வந்து பசுவோட ஸ்- அஹ், சாணம்.
ம். சாணம் அத வந்து
சாணத்தை எரிச்சு நம்ம கிடைக்கிறது அந்த திருநீர்.
ஆமா.
அப்போ வந்து அதை பூசும்போது அதோட பொதுவாக வந்து ஒரு பற்பத்தோட பலன் வந்து என்னன்னு சிறப்பு என்னன்னா, அது வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணும்.
ம்.
இப்போ திருநீர் பூசும்போது யார் சைனஸு, அதான் தலை பாரம், நீர் கோத்துக்கிற பிரச்சனை, இது எல்லாமே இருந்தால் ஈஸியாகவே சரியாகும்.
ம். ம்.
இனிமே வந்து வராமல் தடுக்கிற ஒரு விஷயமாவும் திருநீர் வந்து பயன்படும்.
ஓகே.
அதே போல் அந்த அபிஷேகத்தில் செய்யப்பட்ட பொருட்களுக்குள்ள சந்தனம், அதாவது தேன், பால், நெய், நிறைய விதமான அபிஷேகங்கள். அந்த அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து அதை சாப்பிடும்போது அதுக்குண்டான தன்மை நமக்கு கிடைக்கும்.
ம்.
இப்போ வந்து நெய் எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன், அப்போ உடம்பு வந்து கூலண்ட் பண்ணும். அப்போ பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நமக்கு விலகும்.
ஆ. பித்தம் சம்மந்தப்பட்ட
அதே போல் சந்தனம் வந்து நம்ம பொட்டு வைக்கிறது.
அதுவும் கூலிங் தானே? ம்.
ஆமா, கூலிங். அதாவது நமக்கு நம்ம வந்து உஷ்ண பிரதேசம், இந்த தமிழ்நாடுங்கிறது உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்கும்.
ம், ம்.
அதை கூலன் பண்றதுக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறையவே இந்த அபிஷேக பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதா.
அண்ட் இப்ப உஷ்ண பிரதேசம் நம்ம தமிழ்நாடு சொன்னீங்க. ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் தகுந்தாற் போல அந்த அபிஷேகங்கள்லாம் மாறுதா?
ஆமா, கண்டிப்பா மாறுது.
ஆ.
ஆமா, அது என்னன்னா வந்து உடம்புலயே வந்து மூக்கு இருக்கு பாத்தீங்களா?
ம்.
மூக்கோட சிறப்பு, மூக்குல சின்ன சின்ன முடிகள் இருக்குல்ல, அந்த முடிகள் என்ன பண்ணுது, எந்த பிரதேசமா இருந்தாலும் பாடியை வந்து அடாப்ட் பண்ணிக்கிற ஒரு டெக்னிக் வந்து அது தானாவே பண்ணிக்கும்.
ஆ. ம்.
இப்போ நம்ம வந்து சென்னையில இருக்கோம், ஆஹ் இந்த கிளைமேட்ல நம்ம சர்வைவ் ஆகும். இதே வந்து நம்ம வந்து கொடைக்கானல் போகிறோம். ஃபர்ஸ்ட் போகும்போது ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு குளிரா, அதுக்கப்புறம் இது எப்படி நடக்குதுன்னா, இந்த உடம்பு அந்த மூக்குல இருக்க சின்ன சின்ன முடிகள், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா செயல்படுது.
ஒரு மாதிரி குளிர் இருக்கும். அதுக்கப்புறம் அடாப்ட் ஆயிடும்.
ஸோ இந்த மாதிரி எந்த பிரதேசத்துல இருந்தாலும் அவனுக்கும் தன்னைத்தானே அடாப்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவனை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் வந்து பயன்படும்.
அண்ட் கோவில், குளம் இதெல்லாமே வந்து காலாகாலமா நம்ம அ பிரசி பிரதிஷ்டை பண்றதுக்கோ, இல்ல ஒரு மன நிமை நிம்மதிக்காக போய் போயிட்டு வர ஒரு இடமா இருக்கு. இந்த கோவில்களும், குளங்களும் மக்களோட நோய்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா. எப்படி நான் சொல்றேன்னா, இந்த அபிஷேகம் பண்றாங்கல்ல, அபிஷேகம் பண்ணும்போது அது உள்ள வந்து ஒரு ஒரு லைன் குடுத்துருப்பாங்க.
ம்.
நேரா வந்து குளத்துக்கு போற மாரி. ஸோ அபிஷேக நீர் வந்து சொன்னபடி இந்த மாரி மூலிகை பொருட்களால கலக்கப்பட்ட ஒரு நீர் வந்து குளத்துக்கு போய் சேரும்போது, அந்த நீர் வந்து மருத்துவ குணத்தின் தன்மை அதிகமா இருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல குளிக்கும்போது தோல் நோய்கள், மனம் சார்ந்த விஷயங்கள், அதாவது அ மன அழுத்தம் இது எல்லாமே சரியாகுது.
ம்.
இந்த முக்கியமா இந்த கோயில் குளத்துல குளிக்கும்போது. ஆனா என்ன பண்றாங்க, சில பேர் வந்து பரிகாரம் செய்றேங்கிற பேர்ல வந்து அங்கேயே போய் குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸ அங்கேயே போடுறது.
ம். ஓ! ம்.
இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. இது வந்து கோயில் குளத்த வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது. அத ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறது ஒவ்வொருத்தரோட கடமை தான். இப்போ அப்படி இருந்தா தான் அந்த தன்மை வந்து நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி எல்லாரும் குளிச்ச அந்த ட்ரெஸ் அங்க போட்டு அதுல நம்ம இன்னும் தோல் நோய் நமக்கு நமக்கு தான் அதிகமா வரும். அப்படி இல்லாம அந்த குளத்துல தண்ணியில நம்ம குளிக்கும்போது உடல் வந்து சுத்தமாகும், மனமும் சுத்தமாகும்.
ம்.
ஏன்னா அதுல வந்து அதிகப்படியான வந்து சக்தி இருக்கும்.
ஓகே.
ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆ.
அந்த தண்ணியில குளிக்கும்போது மன நிம்மதியும் கிடைக்கும், உடல் ஆற்றலும் கிடைக்கும்.
அண்ட் கோவில வந்துட்டு நம்ம போய் சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிட்டு வந்து கோவில வழக்கமா சுத்துறது ஒரு வழக்கமா இருக்கு. ஆனா, அது ஒரு சில இடத்துல இப்படிதான் சுத்தணும். இந்த இந்த திசையில தான் சுத்தணும். இல்ல ஒரு சில கோவில் இந்த திசையில தான் சுத்தணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு திசையில சுத்தி வர மாரி ஏதாவது இருக்கா? இல்ல எல்லா கோவில்களுக்கும் ஒரே திசையில தான் சுத்தணும் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
அப்
அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா, இந்த நவகிரக சிலையெல்லாம் சுத்தும்போது ஒரு மூணு, நாலு ரவுண்டு ஒரு சைடும், அஞ்சு ரவுண்டு இன்னொரு சைடும் சுத்தணுங்கிற மாரி சொல்லுவாங்க. ஸோ இப்படி சுத்தி வர்றதுனாலயும் பலன் இருக்கா? அது எந்த பக்கம் சுத்துறோம் அப்படிங்கிறனால ஏதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அந்த மாரி இருக்கா?
ஆ கண்டிப்பா இருக்கு. இப்ப வந்து அ திருவண்ணாமலை கோயில் நீங்க போனீங்கன்னு வச்சுங்களேன், அதுல வந்து மகிழ மரம் ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும்.
ம்.
அது பக்கத்துல ஒரு ரவுண்டா ஒரு சர்க்கிள் மாரி வரைஞ்சிருப்பாங்க. அங்க நின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது கோபுரமும் தெரியும்.
ம்.
அந்த மாரி ஒரு அமைப்பு. பாருங்க, எ எவ்ளோ எந்த அளவுக்கு டெக்னாலஜில அவங்க ரொம்ப உயர்ந்திருக்காங்க.
டெக் இப்ப இருக்க டெக்னாலஜிய விட, அப்ப இருக்க டெக்னாலஜி பார்த்தா தான் நமக்கு பிரமிப்பா இருக்கு.
ஆமா. ஏன் அந்த டெக்னாலஜி வந்து அ கடத்தப்படலன்னா, அதுக்கான ஆட்கள் மரணம் இ மரணிச்சுட்டாங்க, இறந்துட்டாங்க.
ம்.
அதனால அவங்க அந்த ரகசியங்கள் அவங்களோடயே போயிடுச்சு. அதனால கடத்தப்படல.
ம்.
இப்ப என்னன்னா வந்து கோயில் வலம் வரத்துக்கும் சில ப்ரொசீஜர் இருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் வந்து வெளிப்பிரகாரத்த மூணு முறை சுத்தணும்.
ம்.
டைம் வந்து எவ்வளோ முறை வேணா சுத்தலாம். ஆனா பொதுவா வந்து ஒரு மூன்று முறை சுத்தணும்.
ம்.
அதே போல வந்து உள்பிரகாரத்தை ஒரு முறை சுத்தினா போதும். அதே போல நேரடியா மூலவரை போய் பார்க்கக்கூடாது. மற்ற சில மற்ற சந்நிதிகள்லாம் போயிட்டு வந்து கடைசியாக தான் வந்து மூலவரை பார்க்கணும். ஆனால் சில பேர் எடுத்தவொடனே மூலவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுற்றுவாங்க.
மூலவர் பார்த்துட்டு அப்புறமா தான் சுத்துவோம். ம்.
அப்படி கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக மே கடைசியாக மேனேஜர் போய் பார்க்கணும். இது ஒரு ப்ரொசீஜர்.
ஓகே.
அதே போல் வந்து நவகிரகத்தை வந்து ஒன்பது முறை சுற்றி வர்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த கோள்களுக்கும் நமக்கும் தொடர்பு ஏற்படுத்துறதுக்காக அதுக்கு வந்து ஒரு டைம் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம உடம்புலையும் வந்து மின்காந்த சக்தி இருக்கும், சிலையிலையும் பார்த்தீங்கன்னா மின் மின் கடத்தும் சக்தி இருக்கு.
ம்.
அப்போ இந்த ஒன்பது முறை அப்படி வலம் வரும்போது அந்த சிலையில இருக்க ஆற்றல் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது நமக்கு அந்த கோள்களோட தொடர்புகள் கிடைக்கும். பொதுவாக வந்து ஒருத்தரோட கிரகம் உச்சமா இருக்கும், சில பேருக்கு நீச்சமா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி கிரகங்கள் சார்ந்த கோளாறுகள் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும்.
ம். ம்.
இந்த ஒரு சயின்ஸுக்காக தான் இத்தனை முறை வலம் வரணும். இன்னொன்று வந்து மன ஒருமைப்பாடை அதிகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி சுற்றி வருவாங்க. மைண்டு வந்து தானாக வந்து கான்சன்ட்ரேஷன் போகணும்.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஊரு கதையெல்லாம் பார்த்து கோயிலில் தான் உட்காந்து பேசுகிறாங்க. அது வந்து அதுக்கான இடமே கிடையாது.
ஆமா. மன நிம்மதிக்காக கோயில் போனா அங்க மன நிம்மதியை கெடுக்கிற மாதிரி தான்.
ஆமாம், கெடுக்கிறமான விஷயங்கள் தான் நடக்குது.
ஓகே சார். அண்ட் இந்த கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைக் நந்தவனம், அதாவது கா இப்போ வந்து கார்டன்னு சொல்லிடுவோம். அப்போல்லாம் பார்த்தா இந்த அரசர்கள் காலத்துல, ராஜாக்கள் காலத்துல நந்தவனம் நந்தவனம் சொல்லி பழக்கப்பட்டாச்சு. ஸோ இந்த நந்தவனங்கள்லாம் கோவில்கள்ல இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? அது மூலியமா நமக்கு என்ன யூசேஜ்?
எல்லாமே வந்து பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது கோயிலில் ஏன் வந்து இந்த மாதிரி மூலிகை செடியை அதிகமாக நட்டாங்கன்னா, காலையில் வந்து நட திறந்துடுவாங்க.
ம்.
பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே கோயில் வந்து திறக்கப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா காற்றுல ஓசோனோட கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். காற்று வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும்.
ம்.
அப்போது அந்த செடிகளோட மூலிகைகளோட காற்றுகள் வந்து படும்போது அவனுக்கு வந்து ரத்தம் சுத்தமாகும், லங்ஸ் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதனால அவன் மைண்ட் வந்து கிளியர் ஆகும். பொதுவாக வந்து மூலிகை செடி வில்வம் வைப்பாங்க, துளசி வைப்பாங்க, கடம்பு வைப்பாங்க, வேப்ப மரம் இருக்கும்.
ம். துளசி வைப்பாங்க.
இந்த மூலிகைகள் எல்லாமே அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடல் வந்து ஆரோக்கியம் அடையுது, மனமும் ஆரோக்கியம் அடையுது.
ம்.
இதுக்கு தான் வந்து மூலிகை செடிகள்லாம் பார்த்து பார்த்து நந்தவனத்துல கொண்டு வந்து வளர்த்தாங்க.
ஸோ இதெல்லாம் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு கட்டமைப்புல ஒரு காரணத்தோட தான் நடந்திருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
Okay sir. And எனக்கு வந்து ஒரு கேள்வி, இப்போ இவ்வளோ நேரம் பேசும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, கோவில்கள் மருத்துவ ரீதியாவோ இல்லை மருத்துவமனை ரீதியாவோ பார்க்கப்பட்டிருக்கு. கோவில்கள்லையும் மருத்துவமனை இருந்திருக்கு. இப்போ அது இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏதாவது கோவில்ல இந்த கோவில் வந்து இன்னமும் அந்த மருத்துவ முறையெல்லாம் ஃபாலோ பண்றாங்க, இல்லை அந்த மருத்துவமனை மாதிரி ஒரு இடம் இருக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இப்போ எதுவுமே கிடையாது.
இப்போ எதுவுமே கிடையாது.
இப்போ எல்லாமே தனித்தனியா பிரிச்சுட்டாங்க.
ஓகே, மருத்துவம் தனி, ஆன்மீகம் தனி.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆன்மீகம் கலந்த மருத்துவம் இப்போ எங்கேயும் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
அது வேணா கரெக்டு தான் சார். அண்ட் இன்னொன்று, பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை ஒன்று இருக்கு இல்லையா? அது இருக்கும் போது இந்த கோவில்களுக்கு போவேணாம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அப்போ வந்து காட்டுப்பாதையில போனா அது பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அண்ட் கோவில்கள்லயே மருத்துவமனை இருக்கு அப்படிங்கிற பட்ச அதாவது இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள அலோவ் பண்றதுல ஏதாவது தப் தவறு இருந்ததா? இல்ல எதுனா இது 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 ஏதாவது காரணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தது? ஏன்னா இப்போ வந்து சொல்றாங்க ஆஹ் உள்ள வரக்கூடாது, அந்த கிர-, கர்ப்ப கிரகம் வந்து அசுத்தமாயிடும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அது அந்த ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளா இருந்திருக்கு. ஏன்னா அங்க உள்ள இருக்க கடவுளே பெண் கடவுளா இருக்கும் போது ஏன் இவங்க போகக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
சரி, சரி.
ஸோ அதுக்கு ஏதாவது நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. கடவுள பொறுத்தவரைக்கும் ஆண், பெண்லாம் கிடையாது. அது வந்து எனர்ஜி.
ம்.
ஒவ்வொருத்தரும் சிவன பார்க்குறாங்க, ஜீசஸ பார்க்குறாங்க, நபிகள் நாயகத்தை, இறைவன் எல்லாமே ஒண்ணு தான்.
ம்.
எல்லாமே வந்து எனர்ஜி தான். இப்ப என்னன்னா, பீரியட்ஸ் டைம்ல வந்து அது வந்து பீரியட்ஸ்ங்கிறது என்ன? தீட்டு.
தி-
அதாவது அசுத்த ரத்தம் வந்து வெளியேறுது.
ம்.
அப்போ அசுத்த ரத்தத்தை வெளியேறும்போது அவங்க வந்து உடல் அளவுல வந்து எப்படி இருப்பாங்க? ரொம்ப வீக்கா இருப்பாங்க, டயர்டா இருப்பாங்க.
ம்.
அப்போ பாசிட்டிவான எனர்ஜி அவங்களுக்குள்ள இருக்காது.
ம்.
பாசிட்டிவ் எண்ணம் இருக்காது. அப்போ அவங்க போகும்போது அந்த எனர்ஜி லெவல் வந்து அந்த எனர்ஜி ஃபீல்டை பாதிக்குது.
ம்.
அதாவது கோயில்ல இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அது டிஸ்டர்ப் ஆகுது. இதனால மத்தவங்க பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஸோ ஏன்னா எல்லாருமே வந்து கனெக்டட் தான். ஏன்னா மெல்லிய இலைகளால் நாம் எல்லாருமே இணைக்கப்பட்டிருக்கோம். அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது எல்லாமே எனர்ஜி ஃபீல்டு. அந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ள போகும்போது அந்த சக்தி கலன் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக பெண்கள் வந்து வர வேணாம் சொன்னாங்க. இது வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறதோ அதெல்லாமே க- இது வந்து அவங்களுக்கும் அது பொருந்தும்.
ம்.
அவங்களும் ஒரு அமைதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்கு நல்ல விஷயத்த நல்லதுக்காக சொல்லப்பட்ட விஷயமா தவிர அவங்கள ஒதுக்கணுன்ட்டோ அவங்கள வந்து அலட்சியப்படுத்தவும் ஒரு எண்ணம் கிடையாது.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். ஏன்னா இப்ப அந்த காலத்துல இருந்த மூட நம்பிக்கையோட இப்ப இருக்க மூட நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அதனாலதான் எனக்கு இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. அண்ட் மருத்துவம் சார்ந்தும் சரி, மருத்துவம் தாண்டி, அஹ், வழிபாடு சார்ந்தும் சரி, இல்லை இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மருத்துவ முறையும் இருந்ததுங்கிறத பத்தி ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா விளக்குனீங்க சார். ரொம்ப நன்றி.